வரவேற்பு நிகழ்ச்சி நிகழ்த்தி தரிசுடைய ஒழுக்கங்கள், மக்களோடு பழகக்கூடிய, அதாவது இஸ்லாஹுல் முஆஷரா சம்பந்தமாக நமக்கு மத்தியில் உரையாற்றுவார்கள்.
ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: قل رب زدني علما. கண்ணியமிக்க தகுதி மிகவும் மதிப்பிற்குரிய காஷிஃபுல் ஹுதாவினுடைய முஹத்தமீம் நாசிர் ஹசரத் கிப்லா அவர்களே, மதரசாவின் ஆசிரியர் பெருமக்களே, இங்கு பயின்று வெளியில் சென்று தீனுடைய ஹிதுமாத்துகளை செய்யக்கூடிய பழைய மாணவர்கள், இன்னும் காஷிஃபீன்களே, இங்கு சில காலங்கள் பயின்றாலும் மதரசாவோடு மிக தொடர்பும் அன்பும் பாசம் வைத்திருக்கக்கூடிய மற்ற உலமாக்களே, அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு கிருபையினால் சிறிது காலத்திற்கு பிறகு நாம் எல்லாம் மகிழ்வோடு சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சிக்காக வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆலிம்களே, உங்களை வரவேற்பதில் நாங்கள் மெத்த மகிழ்ச்சி அடைகிறோம். நேற்று இரவு முதலே இன்று வரையிலையும் மதரசாவே ஒரு கலகலப்பாக இருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். எங்கு பார்த்தாலும் ஒரே சிரிப்பு தான். அது ரொம்ப நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சிறிது காலங்கள் பிரிந்திருந்து அவர்கள் சந்திக்கின்ற பொழுது அவர்களிடையே ஒரு மிகப்பெரிய அன்பும் பாசமும் பொங்குவதை நாம் பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு தொடர்பு இன்றைய மக்ரிப் வரையிலையும் அதற்கு பிறகும் கூட நீடிக்கும் இன்ஷா அல்லாஹ். எந்த அளவிற்கு நீங்கள் இந்த மதரசாவின் மீதும் ஆசிரியர்கள் மீதும் மிகப்பெரிய அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்க வைத்திருக்கிறீர்கள் என்பதனுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக. உங்களுடைய வருகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. உங்களுடைய வருகையை பயனுள்ளதாக அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய பேருபகாரம், அவன் செய்த அந்த பேருபகாரத்திற்கு நிகராக எதையும் சொல்ல முடியாது. அல்லாஹ் நம்மை அஹ்லுல் இல்ம், இல்முக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கியிருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி ஸாஹிரீன அலல் ஹக்கி ஹத்தா யஅதிய அம்ருல்லாஹ். என்னுடைய உம்மத்தினர் உம்மத்தினர்களில் ஒரு பிரிவு எப்பொழுதும் சத்தியத்திலே நிலைத்திருப்பார்கள், சத்தியத்திலே மிக உறுதியான முறையில் இருப்பார்கள். ஹத்தா யஅதி அம்ருல்லாஹ் ஐ ஸாஅத்து, கியாமத்து நாள் வரும் வரையிலையும் ஒரு கூட்டம் சத்தியத்தின் மீது மிகவும் பிடிப்பாக, மிகவும் பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். கியாமத்து நாள் வரை ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த தாயிஃபத் யார் என்பதை புகாரி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், வஹும் அஹ்லுல் இல்ம், அவர்கள்தான் இல்முடையவர்கள். இப்ப நாமெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய கிருபையில அந்த தாயிஃபத்துல கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் அதை கபூல் செய்ய வேண்டும். ஆமீன். இந்த அஹ்லுல் இல்ம் என்று சொல்லக்கூடிய இந்த இல்முடையவர்கள் அவர்களுடைய நிலையை எடுத்து பார்த்தால் இமாம் கஸாலி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய நிலைகளில் மூன்று நிலைகளை அவர்கள் சொல்லுகிறார்கள் உதாரணத்தோடு. ஒன்று, முதன் முதலில் அந்த இல்மில் படிப்பதற்காக வேண்டி ஈடுபடுவார்கள், அந்த இல்மை ஹாசிலாக்குவார்கள். அந்த இல்மை ஹாசிலாக்கக்கூடிய ஒரு நிலை. இன்னொன்று, அந்த இல்மை தன்னிடத்திலே நல்ல உள்வாங்கி அதன்படி அமல் செய்வார்கள், அப்படிப்பட்ட ஒரு நிலை. மூன்றாவது ஒரு நிலை, அந்த இல்மை உண்டாக்கி தனக்கு பயன் கொடுத்ததற்கு பிறகு அவர்கள் பிறருக்கு அந்த பயனை எத்தி வைப்பார்கள், மூன்றாம் நிலை. இது எதை போன்று என்று சொன்னால், ஒரு மனிதன் பொருளை சேகரிக்கும் போது, பொருளை அவன் திரட்டும் பொழுது, ஒன்று ஆரம்ப நிலை பொருளை அவன் திரட்டுவான். பிறகு அந்த பொருளை தன்னகத்தே வைத்து அவன் தனக்கு அதை பயன்படுத்துவான். மூன்றாவதாக அந்த பொருளை அவன் பிறருக்கு செலவு செய்வான். இதே போன்றுதான் அஹ்லுல் இல்முகள் இருக்கிறார்கள். கொஞ்சம் உள்ள வந்துருங்க, உள்ள நிறைய இடம் இருக்கு, இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி வாங்க.
அதே போன்றுதான் இல்முடையவர்களும் இந்த மூன்று நிலையை பெற்றிருக்கிறார்கள். இதில் ஒன்றாம் தளத்தை விட, ஒன்றாம் படித்தரத்தில் உள்ளவர்களை விட, இரண்டாம் படித்தரத்தில் உள்ளவர்களை விட மூன்றாம் படித்தரத்தில் உள்ளவர்கள் இவர்களில் சிறந்தவர்கள்.
ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்க இருந்தா நல்லா இருக்கு.
ஏனென்றால் முதல் சொன்ன இரண்டுமே லாசிம், கடைசியாக சொன்னதுதான் முத்தாத்தி. லாசிம் முத்தாத்தின்னா அதை சொல்ல தேவையில்லை, சொன்னாலும் அது உங்களை கேவலப்படுத்துற மாதிரி ஆயிடும். நான் சொல்ல மாட்டேன். நான் பாடத்துல கூட சொல்றது வந்த விஷயம் இருந்தால் அதை நான் சொல்ல மாட்டேன், நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அது ஒரு ஆர்வத்தை ஊட்டுவதற்காக. அப்படியாவது போய் பார்த்துட்டு நாளைக்கு வந்து சொல்றாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காக அப்படி சொல்லுவேன். அதுல அவங்களுக்கு ஒரு ஷவுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஒரு முத்தாத்தியான நிலையில் இருக்கும் பொழுது தானும் பயன்பெற்று தன்னகத்திலே ஒரு சிந்தனையை உருவாக்கி அதை பிறருக்கு போதிக்கக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இதான் மிகப்பெரிய இல்முடைய அந்தஸ்துகளிலே மிக உயர்ந்ததாக இருக்கிறது. அதற்குத்தான் நாம் தஅலீம், கற்றுக் கொடுத்தல் என்று சொல்கிறோம். தான் கற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி பிறரையும் சீர்படுத்தக்கூடிய அந்த நிலை தஅலீமுடைய நிலை. அவர்கள் முஅல்லிம்கள், அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய சிஃபத்தை கொண்டவர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வத்தகுல்லாஹ வ யுஅல்லிமுகுமுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பான். அப்ப கற்றுக் கொடுக்குதலுக்கும் தக்வாவுக்கும் தொடர்பு படுத்தி அல்லாஹ் சொல்லுகிறான். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட நோக்கங்களில் அல்லாஹ் அவர்களை சிறப்பித்து கூறும்போது அல்லாஹ் கூறுகிறான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவு ஞானத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பணிகளில் ஒன்று தஅலீம், அல்லாஹ்வுடைய வேலையில் ஒன்று தஅலீம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல்பாடுகளில் ஒன்று தஅலீம். அதே போன்ற ஒரு செயல்பாடை அல்லாஹ் நமக்கு வழங்கி நம்மை சிறப்பித்திருக்கிறார். ஹதீஸிலே வருகிறது, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலா முஅல்லிமின் நாஸ அல் கைர. அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் அருள் புரிகிறார்கள். அல்லாஹ் அருள் புரிகிறான், மலக்குகள் துஆ செய்கிறார்கள். யாருக்கு? அலா முஅல்லிமின் நாஸ அல் கைர, மக்களுக்கு யார் நலவை எடுத்து போதிப்பார்களோ, தஅலீம் செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை வழங்குவதாக ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். ஆக அவ்வளவு பெரிய ஒரு உயரிய அந்தஸ்து, மூன்று அந்தஸ்துகளில் மிகவும் உயர்வான அந்தஸ்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறான்.
அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட முஅல்லிம்களுக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது. ஒன்று, இந்த பணியை அவர்கள் இஹ்லாஸோடு செய்ய வேண்டும். வேறு எந்த நோக்கத்திற்காகவும் இல்லாமல் வெறும் அல்லாஹுடைய திருப்தியை நாடி, அல்லாஹுடைய ரிவாவை நாடி அவர்கள் செய்வார்களேயானால் அதன் மூலமாக மிகப்பெரிய பலனை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். அவ்வாறு இஹ்லாஸோடு கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர்களிடந்து கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களும் அதே தன்மையில் உருவாகுவார்கள். அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடியவர்களும் அதே தன்மையிலே உருவாகுவார்கள். இப்படி ஒரு ஒரு பிரிவுக்கு பிறகு ஒரு பிரிவு, ஒரு பிரிவுக்கு பிறகு ஒரு பிரிவு என்று இதனுடைய நன்மைகள் பூராவும் அவர்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு மனிதன் மூத்தாகிவிட்டால் எல்லாம் போய்விடும், எல்லாம் நின்றுவிடும், மூணு விஷயங்களை தவிர என்று சொன்னார்களே, அதிலே இவர்களும் கட்டுப்படுவார்கள். தாங்கள் தங்களுக்கு கற்றுக் கொடுத்த உஸ்தாதுக்காக வேண்டி அவர்கள் துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். அவருடைய துஆ வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஆகையினால் தூய்மையான எண்ணத்தோடு இந்த பணியிலே நாம் ஈடுபட்டால் அது மிகப்பெரிய பரக்கத், மிகப்பெரிய பரக்கத். அதே போன்று எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் இந்த அமலிலே அவர்கள் ஈடுபட வேண்டும். அவ்வாறு பிரதிபலனை எதிர்பார்த்தால் அது உலகத்தோடு முடிந்துவிடும். ஒரு உதாரணத்தை சொல்லி சொல்லுகிறார்கள், இவர் இவ்வளவு உயர்வான இல்மு கொடுக்கப்பட்ட நீங்கள் அந்த பிறருக்கு நீங்கள் இஹ்லாஸோடு எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் நீங்கள் செய்யும் செய்யும் பொழுது அதில்தான் சிறப்பு. அப்படி இல்லாமல் உலக நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இந்த வேலையை நீங்கள் செய்தீர்களேயானால், இவ்வளவு பெரிய உயரிய வேலையை நீங்கள் செய்தீர்களேயானால் அது எதை போல என்று சொன்னால், செருப்பின் கீழ் இருக்கக்கூடிய தூசிகளையோ நஜீசுகளையோ முகத்தில் தேய்த்து சுத்தப்படுத்துவதை போல. நவுதுபில்லா. அப்படி இருக்கக்கூடாது. இது எவ்வளவு பெரிய கேவலம். செருப்பின் கீழே இருக்கக்கூடிய தூசுகளையும் அசுத்தங்களையும் மனிதனுடைய உறுப்புகளிலேயே மிகவும் சிறப்பான உறுப்பு என்று சொல்லக்கூடிய முகத்தை கொண்டு துடைத்தால் அது எவ்வளவு கேவலமோ அதே போன்று கேவலம் என்று ஒப்பிட்டு சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி இல்லை, நாம் அப்படி இல்லை, வெறும் சம்பளம் தான் வாங்குறோம். அந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டே நாம சமாளிச்சுக்கிட்டு போறோம். ஒரு சிரிப்புக்காக சொல்வார்கள், ஒரு போட்டி வைக்கப்பட்டதாம் ஒரு யானையை ஒரு அரசிடத்துல. இந்த யானையை வந்து ஏதாவது சொல்லி அழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே ஒவ்வொருத்தரும் அதனுடைய காதுல போய் எதை எதையோ சொல்றான், அது அழமாட்டேங்குது. ஆனா ஒரு ஆலிம் போனாராம், அவர் எதையோ சொன்னாராம், அந்த யானை அழுதுருச்சான். உடனே அவர் வந்த உடனே அவர்கிட்ட கேட்டாங்களா, என்னங்க சொன்னீங்க, இத்தனை பேர் சொன்னா அது அழல, இப்ப அழுகுத, என் சம்பளத்தை சொன்னேன்னா.
அந்த யானைக்கு அவ்வளவு பெரிய அழுகை வருகிறது என்று சொன்னால் அப்ப நம்முடைய நிலையெல்லாம் என்ன? ஆனால் அந்த சம்பளத்திலும் அந்த குறைவான சம்பளத்திலையும் நிறைவான மனநிறைவோடு நாம் வாழ்வதை பார்க்கிறோம். எவ்வளவு குறைவான சம்பளங்கள் இருந்தாலும் சில இடங்களில் போய் கேட்டு பாருங்க, இவர் எத்தனை வருஷம் இருக்கிறாரு? நாற்பது வருஷம் இருக்கிறார். எவ்வளவு சம்பளம்? ஆயிரம் ரூபாயில வந்தார், இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய், அவ்வளவுதான். ஆனால் அவர் அந்த இடத்தை விட்டு மாறல. காரணம், அவர்கள் அந்த பணத்தை பெருசாக நினைக்கல. அல்லாஹ் பணத்தை கொண்டுதான் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவான் இல்லை, அல்லாஹ் நாடினால் எதன் மூலமாகவும் நிறைவேற்றுவான். பணம் இல்லாமல் கூட அந்த தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றிடுவான். அல்லாஹ் தாலா ஒரு சம்பவத்தில் வருகிறது, அல்லாஹ் கூறுகிறான், எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் நான் அதற்கு உணவளிப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒருத்தர் காட்டுல போறார். காட்டுல போகும்போது பசி, தாகம் எதுவும் அவருக்கு கிடைக்கல, ரொம்ப மயக்கமான நிலை வருகிறது. அப்புறம் அவர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார், யா அல்லாஹ், நீ வாக்களித்திருக்கிறாய் ரிசுக் அளிப்பதாக, இதோ இந்த இடத்திலே நான் இருக்கிறேன், எனக்கு எந்த விதமான ரிசுக் அளிப்பவர்களும் இல்லை, யாரும் கண்ணுக்கு தென்படவில்லை, இங்கும் எந்த உணவுப் பொருள்களும் இல்லை, ஆனால் நீ வாக்களித்திருக்கிறாய், அது உண்மை அப்படின்னு சொன்ன உடனே, சொன்ன தாமதம் தான் அவருக்கு உணவு வந்துருச்சு. அப்படி இல்லை, வயிறு நிரம்பிருச்சு, தாகம் போயிருச்சு. அவ உணவு போய் தான் வயிற்று நிரப்பணும், பசியை போக்கணும்னு இல்லை, தண்ணியை குடிச்சுதான் தாக தாகத்தை தீர்க்கணும் இல்லை. இப்ப நாம அப்படி நினைக்கிறதும் இல்லை, எல்லாமே அல்லாஹ்வுடைய செயல்பாடு. உணவின் மூலம் வயிற்றை நிரப்பிக்கொள், தண்ணீரை குடிப்பதின் மூலம் நீ தாகத்தை அடக்கி பூர்த்தி செய்து கொள் என்றிருந்தாலும் கூட எந்த அஸ்பாபுகளும் இல்லாமல் அல்லாஹ் செய்ய தகுதியுள்ளவன். அதைத்தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா பிறர் பொறாமைப்படுகிறார்கள். ஆ, இவர் எவ்வளவு நல்லா இருக்கார், எப்ப பார்த்தாலும் வெள்ளை சட்டை, எப்ப பார்த்தாலும் முகத்துல சிரிப்பு, எப்ப பார்த்தாலும் மகிழ்ச்சி. யாரும் இந்த விஷயத்தில் அவர்கள் தோல்வியுற்றவர்களாக இல்லை. ஆகையினால் தலீம் என்ற மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். நம்மின் மூலமாக அல்லாஹ் நிறைய பேருக்கு ஹிதாயத்தை செய்வதற்குள்ள வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். ஆகையினால் இந்த ஒரு சிறப்பான பணியில் ஈடுபடக்கூடியவர்கள் இஹ்லாஸான எண்ணத்தோடு எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் அவர்கள் செயல்படுவார்களே ஆனால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அவர்களுக்கு மிகப்பெரிய உயரிய அந்தஸ்தை வைத்திருக்கிறான். இது அல்லாமல் இதில் ஏதேனும் குறைபாடுகள் செய்தால் அவர்களுடைய நிலை மிக மோசமானது, அவர்களுடைய அந்தஸ்து குறைந்து விட்டது என்பதை நாம் சொல்ல வேண்டும். ஆகையினால் இங்கு வந்திருக்கக்கூடிய உலமாக்கள் தீனுடைய பல படித்தரங்களில் அவர்கள் செயல்படுகிறார்கள். நான் நான் எடுத்துக்கொண்டது ஆசிரியர்களுடைய விஷயம் மட்டும், தாலீமுடைய விஷயம் மட்டும். அடுத்தடுத்து மற்ற பணிகளை பற்றி பேச இருக்கிறார்கள். ஆகையினால் எந்த பணி நமக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த தாலீமுடைய பணியில இஹ்லாஸான முறையில ஈடுபட்டு பிறரை திருத்தி அவர்களுடன் அவர்களை நம் நமக்காக வேண்டி துஆ செய்யக்கூடியவர்களாக ஒரு ஆக்குகின்ற ஒரு நிலையில் அந்த நம்மிடத்தில் படிக்கக்கூடியவர்களை நாம் உருவாக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அதனுடைய நற்பலனை தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.